கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
மனம் அப்படின்னு ஒன்று படைச்சிருக்குது இல்லை, எண்ணம்னு எழும்புது இல்லை, அது மனம். மனம் இயற்கைக்கு முரண்பட்டது இல்லை. மனதிலிருந்து எழும்புற எண்ணங்குது இல்லை. மனதை புரிந்து கொண்ட மனிதர்கள் மனதை ஏமாத்துறதுக்கு கற்றுக் கொடுத்துட்டாங்க. மனிதனுக்கு மனம்னு ஒன்று இருக்குது. அவனுக்கு எதனா சொன்னா என்ன ஆயிடுவான்? அதுக்கு சாட்சியாக வச்சுன்னு மனசாட்சின்னு திஞ்சு நிற்பான். அவனை கல் தான் கடவுள்னு சொல்லி கொடுத்துன்னு வச்சுக்கோ, அவனா தான் ஆயிடுவான். கட்சி வரைக்கும் கல்லாயிடுவான். நீ நாய்க்கர்னு சொல்லிட்டா என்ன ஆயிடுவான்? நாய்க்கர். நீ மோலியார்னு சொன்னா என்ன ஆயிடுவான்? மோலியார் ஆயிடுவான். செட்டியார்னு சொன்னா என்ன ஆயிடுவான்? செட்டியார் ஆயிடுவான். சைவம் தான் நல்லதுன்னா என்ன ஆயிடுவான்? சைவம் ஆயிடுவான். மாட்டு கறி சாப்பிட்டாக்கா அவள் தான் நீ உன்னை சொர்க்கத்துக்கு அனுப்ப மாட்டாங்கன்னா என்ன ஆயிடுவான்? அவொத்துப்பான். அப்போ மனசு இயற்கைக்கு முரண்பட்டதெல்லாம் கிடையாது. எதையும் ஏற்றுக்கிற மனப்பக்கத்தோடு மனம் இருக்குது. அதனால் இயற்கைக்கு எதிரானது இல்லை, இது இயற்கையாக அழகானது. உனக்கும் உன் மனசை பற்றின அறிவு இல்லை. அதனால் எவனா என்ன சொல்லிட்டான்னா இருற, அதான் நானும் செஞ்சுன்னுக்கிறேன். யாருன்னா உன்னொருத்தர் எப்படி பார்க்குற? நான் நாய்க்கிற, அவன் பறையன் பார்க்குறது. நான் நாய்க்கிற ஜாதி, நீ பரப்பைய. உன்னாலேயே பேச முடியும், நான் என்ன பண்ணுவேன்? உன்னோட நல்லா பேசுவேன். உள்ளுக்குள்ளோ புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? உள்ளோ பயங்கர கத்தி சண்டை நடக்குது. அதான் அவனே நான் யாரு பீப் சாப்பிட்றவனே அப்படி பேசுகிறான் நான் அந்த மாதிரி. இதெல்லாம் மனசு தானே, தந்திரம் தானே. புரியுதா என்ன சொல்கிறேன்னு? இப்போ மனசு இயல்பானதா இல்லையா? இயற்கைக்கு முரணானதா? களிமண்ணுங்க எதனா செய்யலாம். களிமண்ணில் என்ன செய்யலாம்? பானை செய்யலாமா? அகல் செய்யலாமா? சட்டி செய்யலாமா? குடுவை செய்யலாமா? உங்கள் மனசும் பானை மாதிரி தான். என்ன செஞ்சுக்கிறாங்க? என்னவோ செஞ்சிட்டாங்க. இப்போ நீ ஒரிஜினலாக களிமண்ணுன்னு புரிஞ்சுக்கணும், அவள் தான். என்ன புரிஞ்சுக்கணும் நீங்கள்? நான் ஒரு களிமண்ணுன்னு ஒத்துப்பீங்க. போடா களிமண்ணுன்னா கோவம் வந்துடும். யாரை பார்த்து? மண்ணாங்கட்டினா கோவம் வந்துடும். ஏன்? நான் பானை என்னை போய் மண்ணாங்கட்டின்ட்டேன்னுவேன், நான் சட்டி என்னை போய் மண்ணாங்கட்டின்ட்டியே. என் குரு இன்னும் கொஞ்சம் விசேஷம், தங்கத்தை சொல்லுவான். இந்த முத்து படாங்க, இந்த கம்புலுக்குது இல்லை, இதுங்களுக்கு பேர்லாம் சொல்கிறேன், எனக்கு தெரியல அதெல்லாம். இது கம்புலு, இது மேலே போனால் ஐங்கொத்து திருவாணி, இந்த மாதிரிலாம் பேருங்கிறது. இது இப்போது எங்கள் ஆயா ஒரு 6-7 குத்தி வச்சுருந்தாங்க எங்கள் ஆயா. அது வந்து இங்கே அப்படியே தொங்கும், அப்படியே இந்த பாட்டிலு கிளாஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆமாம், கட்டம் வட்டம் ரவுண்டு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பண்ணியிருப்பான். அந்த காது சேதை இவ்வளோ தூரம் வந்து அப்படி போவோம். எட்டு அடிச்சா காலி. அப்போல்லாம் காக்காவெல்லாம் அப்படி தான் கைட்டி ஓட்டிக்கிறாங்க. நெல் காய வச்சுருந்தாங்கன்னா பறவைங்கள்லாம் வந்து சாப்பிட்டுச்சுன்னா இந்த நகையை இது பண்ணுவாங்களாம். இந்த குழந்தைங்க தள்ளுவண்டி தள்ளு போவோம்ல, அதில் சிக்கிக்கு நிற்குமா. அவ்வளோ வசதியாக இருந்துக்கிறாங்க அந்த காலத்தில். இருக்கட்டும், மனம் எப்படி இருந்துக்குதே? தங்க மாதிரி இருந்துக்குது. வலையில் தான் நானுன்றான். தங்கமாக வலையில நீ இன்னும் ஒருத்தன் அங்கே மாட்டினா வச்சுக்கோ, அங்கே மாட்டிங்கிறான் நான் தான் விசேஷமானவன், எனக்கு குஞ்சு மணி சலங்கன்னுவான்.
இல்லை சிரிக்கணுமேன்னு சொல்கிறேன். அப்படி சிரிக்கணும்னா அது உங்கள் இஷ்டம். ஓ, எல்லாத்துக்கும் சிரிக்கணும்னு தலையத்தான் என்ன? ஏன் வெளியில் தாங்க போடுவாங்க, தங்கத்தில் போட மாட்டாங்கன்னு கூட சொல்லலாம். நீங்கள் பார்த்தது அப்படி. அதில் நிறைய நவரத்னம்லாம் வச்சு கூட வச்சுக்கலாம். குஞ்சுமணி சலங்கை யாருன்னா கட்டி பார்த்துக்கிறீங்களா? கோயிலில் சலங்கை இருக்கும், ஆனால் கல்லாக இருக்கும். அது நகை நல்லா வித்தியாச வித்தியாசமாக ஒரு லேயர் உள்ளே போய் இன்னொரு ரெண்டு லேயர் மேலே இருக்கும். சிலைங்களெல்லாம் உஷாராக கவனிங்க. அந்த மாதிரி ஆபரணங்களெல்லாம் போட்டுக்கிறாங்க. ஸோ தங்கம் ஒன்று, ஆபரணம் வேறவாகுது இல்லை, மனம் ஒன்று தான். உன்னை பைத்தியமாக்கிட்டாங்க. பக்கா மென்டலாகிட்டு என்ன பண்ணுகிறேன்னா, இப்போ வந்து என்ன கேட்குற, இப்போ இந்த மென்டலாக இருக்கிறது சரியா தப்பான்ட்டு. களிமண்ணோட பாசிபிலிட்டிஸே என்ன தான், ஷேப் என்ன ஷேப் வச்சாலும் அந்த ஷேப் ஆகிடும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, திரும்ப அடிச்சு வச்சு திரும்ப நீ மண்ணுடான்றேன். வந்த உடனே என்ன பண்ணுறேன்னா, நீ பானகன்றியா அதெல்லாம் வச்சிருது, தூளாயிட்டு பேர் என்ன ஆயிடுவாங்க. ஆமாம் நான் மண்ணு தான் அப்படின்னு சில பேர் தான். சில பேர் மண்ணாவே ஆக முடியாமல் கட்சி வரைக்கும் பானையாகவே போய் பானையாகவே வந்து பானையாகவே போய் நிற்பாங்க. சில பேர் இப்போ கூடமாக கூடமாக வந்து போவாங்க. அதான் சொன்னேன், குஞ்சுமணி சலங்கு ஆயிட்டான்னு வச்சுங்க. குஞ்சுமணி சலங்கு நான் அதை எப்படி விட முடியும்னுவான். ஒன்று ஒன்றும் செய்ய முடியாது. நாடார் எதனா திருத்த முடியும்? நான் நாடார் கம்பெனியில் வேலை செய்கிறேன், நான் நாடார், எங்கள் அம்மா நாடார், எங்கள் அப்பா நாடார், என் பொண்டாட்டி நாடார், என் பிள்ளைங்களும் நாடார், சுற்றிக்கிறவங்களாம் என்னதான். ஏய் எல்லாம் நாடுற நாடார் நாடாருன்னுக்கிறியாடா, நீ நாடாரா நான் நாடுறேன்டா. அந்த மாதிரி நம்ம என்ன பண்ண முடியும்? நாடாரை மாற்ற முடியும்? ஏன் மனம் ஒன்று தான். அவர் என்ன ஆயிட்டுக்கிறாரு? தமாசா புரியுதா? இப்போ மனம் இயற்கைக்கு முரண்பட்டதா? மண்ணு மண்ணு தான், தங்கம் தங்கம் தான், அப்படி தானே? இப்போ நீங்கள் தங்கமா இல்லை கம்பளா சார்? இல்லை குஞ்சுமணி சலங்கு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.